அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுற அந்த சமயங்களில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் பல பேர் தினமும் நம்ம கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, நமக்கே அது ஆச்சரியமாக இருக்குது. ஜேடிஓவில் தேர்வு செஞ்சவங்க இன்னும் எங்களுக்கு அவங்க எங்களை இன்னும் கூப்பிடலை, அவங்க எப்போ கூப்பிடுவாங்க, நாங்கள் வந்து கவுன்சிலிங்கில் போய் செலக்ட் பண்ணிட்டோம், APPOINTMENT ORDER வாங்கிட்டோம், நாங்கள் எப்போ ஜாயின் பண்ண எங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டே இருக்காங்க. இதுக்கு நாங்கள் யாரை போய் பார்க்குறது, எங்கே போய் நாங்கள் பேசுகிறது, கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு இன்னும் நாங்கள் இன்னும் நாங்கள் ஜாயின் பண்ணாமல் இருக்கோம், எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. கமெண்ட்டில் கூட அவங்க கேட்டே இருக்காங்க. இப்போ கூட ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருக்காரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஜேடிஓவில் 8 விதமான வேலைவாய்ப்புகளுக்கான எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் இந்த ஜேடிஓவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த கவுன்சிலிங் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில். ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள எல்லோரும் போய் ஜாயின் பண்ணி இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னா, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள JDO overseer அவங்களையும் நம்மகிட்ட பேசின அளவுக்கு ஏன்னா அனைவரும் போய் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து JDO PWD டிபார்ட்மெண்ட்லேயும் அவங்களும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு தெரியாத என்ன அப்படின்னா, இந்த JDO water போர்டில் உள்ள JDO, அப்புறம் JE water board, இவங்க ஜாயின் பண்ணாங்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. அடுத்து ஆவினில் உள்ள எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டு, அப்புறம் foreman grade 3 2 post, town and country planning உள்ள post. So town and country planning உள்ளவும் join பண்ணிட்டாங்க, பிடபிள்யூடியில் உள்ளவும் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஃபோர்மேன் இவங்க எல்லாமே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ யாருக்கு இன்னும் தரலை அப்படின்னா, வாட்டர் போர்டில் உள்ள JDO அவங்களுக்கு இன்னும் தராமல் இருக்காங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாரை போய் பார்க்குறது அப்படின்னா, நீங்கள் யாரையும் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஒரு கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு செஞ்ச பிறகு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள அந்த ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு முறையாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க லெட்டர் ஃபார்மெட்டில். அதனால் அவங்க உங்களுக்கு கூப்பிட்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படி நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க, நம்ம இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருக்கமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் இந்த JDO சொல்கிறேன், பொதுவாக ஜேடிஓக்கு யார் ஹெட்டு அப்படின்னா ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸர் தான் வந்து அவங்களுக்கு ஹெட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் அங்கே போய் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் போய் எந்த டிபார்ட்மெண்ட்டோ நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஆட்களை போய் பார்த்து, இந்த மாதிரி நாங்கள் வந்து முடிச்சிருக்கோம், APPOINTMENT ORDER அங்கே கவுன்சிலிங்கில் போய் வாங்கியாச்சு, ஆனால் இன்னும் எங்களை ஜாயின் பண்ண சொல்லலை அப்படின்னு நீங்கள் பேசி பார்க்கலாம். இது ஒன்று தான். மற்றபடி நீங்கள் வந்து வெளியே வெளியே போகணும் அப்படி அவசியம் இல்லை. நீங்கள் செலக்ட் பண்ண டிஸ்ட்ரிக்டில் அந்த டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்கோ அங்கே போய் நீங்கள் போய் பேசினாலே போதுமானது. அங்கே போய் நீங்கள் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இல்லை வெயிட் பண்ணலை, நான் போய் எனக்கு பக்கம்தான், பக்கமான ஊர் தான், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் போய் இந்த TNPSCயில் வாங்கின அந்த போஸ்டிங் ஆர்டரை வாங்கிட்டு போய் இந்த மாதிரி நான் இங்கே செலக்ட் ஆகியிருக்கேன், எனக்கு இன்னும் APPOINTMENT ORDER வரலை, எப்போ வரும் அப்படின்னு சொல்லுங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. இல்லை கூப்பிடுவோம், வெயிட் பண்ணுங்கள், இந்த மாதிரி ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்கு சொல்லுவாங்க. ஸோ அது எனிபடி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அது not only இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ஒரு குரூப் 4 குரூப் 2 1 செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணி உங்கள் வீட்டுக்கு கால் லெட்டர் அனுப்பி உங்க கூப்பிடுவாங்க, இன்றைக்கும் ஜாயின் பண்ணுங்கள், இன்றைக்கி வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஏன்னா மற்றவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க, நம்ம இன்னும் பண்ணாமல் இருக்கோமே அப்படின்னு ஒரு பயம் வர்றது இயற்கை தான். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேம் டேஸில் கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு ஒரே டிபார்ட்மெண்ட்டு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவங்க எல்லாருமே ஒரு சேம் டேயில் கூப்பிடல. திருவண்ணாமலை ஒரு நாள் கூப்பிட்டாங்க, விருதுநகர் ஒரு நாள் கூப்பிட்டாங்க, மாறி மாறி தான் கூப்பிட்டாங்க. அது அந்தந்த டிஸ்ட்ரிக்டுடைய நடைமுறையை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி நீங்களும் இதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. வாட்டர் போர்டில் கூப்பிடல அப்படின்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள சூஸ் பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள டிபார்ட்மெண்ட்டை போய் நீங்கள் போய் பேசி பாருங்கள். அவங்க உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்களே போய் கேட்கலாம். இதுக்கு யாருமே தேவையில்லை. நீங்களே போய் இந்த மாதிரி நான் செலக்ட் ஆகியிருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கேன், எப்போ சார் எனக்கு APPOINTMENT ORDER கொடுப்பீங்க, எப்போ சார் நான் ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டால் அவங்க என்ன அங்கே ரியல் அங்கே என்ன இருக்கோ அந்த ரியல் ஃபேக்ட் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இவ்வளோ தான். ஸோ யாருமே வந்து என்கிட்ட பேசும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்கன்னா, சார் நான் இன்னும் அப்போ நான் செலக்ட் ஆகி இன்னும் வீட்டிலே இருக்கணும்னு கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதான் இதுதான் உண்மை. அதனால் ஜேடிஓவா அப்போ செலக்ட் போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்க, கவுன்சிலிங்கில் சூஸ் பண்ணவங்க, ஜாயின் பண்ணவங்க ஓகே. இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து தாமதிக்க வேணாம். போய் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் கன்சர்ன் எந்த டிஸ்ட்ரிக்டில் சூஸ் பண்ணீங்களோ அங்கே போய் பார்த்து பேசுங்கிறது தான் இதுக்கு ஒரே ஒரு பதில். மற்றபடி நீங்கள் எங்கேயுமே நீங்கள் ரொம்ப அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான். ஸோ அதனால் மற்றபடி நமக்கு வந்து இந்த எக்ஸிக்யூட் நமக்கு வந்து நம்மக்கிட்ட நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறையா பேர் ரூரல் டெவலப்மெண்ட் அதில் போயிருக்காங்க, பிடபிள்யூடியில் போயிருக்காங்க, நம்மகிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நம்ம சொன்னாங்க, நமக்கு தெரியும். மற்ற ஆவின் எக்ஸிக்யூட்டிவ்லேயோ இல்லை வாட்டர் போர்டு ஜேஇயாவோ வாட்டர் போர்டு ஜேடிஓவோ நமக்கு தெரியாது. ஸோ நமக்கு தெரிஞ்சுன்னா நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம தெரிஞ்ச அளவுக்கு rural development department, PWD department, அப்புறம் டவுன் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டிருக்காரு, வாட்டர் போர்டு ஜாயின் பண்ணலை அப்படின்னு. ஸோ நீங்கள் போய் போய் பார்த்து பேசுங்க. அது என்ன சொன்னாங்களோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை என் நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணி சொல்லுங்கள், நம்ம பார்க்கலாம். எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.